வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நிறைய காணொலியை நான் போட்டிருக்கிறேன். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு போலி செய்தி வந்து அதிகமாக பரவி கொண்டிருக்கு. அந்த போலி செய்தி என்னன்றதும், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு முடிஞ்சே தெரியும். 14ஆம் தேதி இலங்கை பாராளுமன்ற தேர்தல் நடந்திருந்தது. அதில் வந்து தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு அமைச்சு பதவிகள் வந்து இன்றைய தினம் வழங்கப்பட்டது. இன்றைய தினம் வழங்கப்பட்ட அமைச்சு பதவிகள் யார் யாருக்கு என்னென்ன அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டன, தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சு பதவி வழங்கப்பட்டன, யாழ்ப்பாணத்திலேருந்து தெரிவு செய்யப்பட்டு போன மூன்று தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டதா, என்ன அமைச்சு பதவி வழங்கப்பட்டது என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். முக்கியமாக வந்து அந்த போலி செய்தியும் ஒன்று உலாவி கொண்டிருக்கு. அதிலே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாங்க அந்த செய்தியையும் பார்ப்போம். முக்கியமாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க வீடியோவில் போகலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நான் தெரிஞ்சு கொள்ளணுன்றதில் ஆவலாக இருக்கிறேன். ஓகே உறவுகளே, முதல் உறவுகளே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை அமைச்சுகள் வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 21 அமைச்சு பதவிகள் வந்து வழங்கப்பட்டது. அது யார் யாருக்கு என்னென்ன அமைச்சு வழங்கப்பட்டிருக்கிறது, முக்கியமாக வந்து தமிழர்களுக்கு எத்தனை அமைச்சர்னு சொல்லியிருப்பேன், அந்த எத்தனை அமைச்சுகள் வழங்கப்பட்டது என்றதையும் தான் நாங்கள் இந்த காணொலியில் முக்கியமாக பார்க்க போகிறோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தலைவரும் தற்போதைய நாட்டின் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில தான் வந்து இந்த 21 அமைச்சர்கள் மேரும் வந்து பதவியேற்றிருக்கணும். அந்த பதவியேற்ற அமைச்சர்மார்களுடைய பெயர் விவரங்களை நாங்கள் அவருடைய புகைப்படங்களுடைய பார்க்கலாம். நான் அவருடைய பெயர் விவரங்களை என்னென்ன அமைச்சு பதவியேற்றிருக்கிறார்கள்ன்றதை நான் உங்களுக்கு கூறுறேன். அதே அமைச்சர்கள் யாருன்றதை நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து இன்றைய தினம் 18/11/2024 ஆண்டு வந்து இந்த அமைச்சுகள் வந்து ஏற்கப்பட்டிருக்கு, பதவியேற்றிருக்கிறார்கள். 21ஆம் தேதி வந்து முதலாவது பாராளுமன்ற கூட்டத்தொடர் வந்து தொடங்குது. வாங்க இப்போ நான் யார் யார் என்ன அமைச்சு பதவியேற்றவைகள்ன்றதை பார்க்கலாம். புதிய அரசாங்கத்தின் பிரதமராக வந்து ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிந்திய 3 மாத காலம் வந்து அவங்க தான் வந்து பிரதமராக இருந்து மறுபடியும் வந்து அவங்களே வந்து பிரதமராக வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அமைச்சு பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், பாதுகாப்பு, நிதி, திட்டமிடல், பொருளாதார அபிவிருத்தி, டிஜிட்டல் அமைச்சர். ஜனாதிபதிக்கு கூடுதலாக இந்த பதவியும் வந்து இன்றைய தினம் அமைச்சராக அந்த பதவியை வந்து அவர் ஏற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வந்து பிரதமராக இருக்கிறார். அதோட வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அமைச்சு பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அமைச்சு பதவி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர். உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பதவியை வந்து பிரதமருக்கு வந்து மறுபடியும் அந்த இன்னும் ஒரு அமைச்சு பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜித ஹேரத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு அலுவலர், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவி வந்து விஜித ஹேரத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. பேராசிரியர் சந்தன அபயரத்னவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ராட்சி அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காராவுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர், இவருக்கு வந்து நீதி கொடுத்துருக்கு. ஜனாதிபதி வந்து நிதி அமைச்சர் பதவியை எடுத்திருக்கிறார். படியாக பார்க்கணும் உறவுகளே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சரோயா சாவித்ரி போல்ராஜ் என்றவங்க வந்து ஒரு தமிழர், மாத்தறை மாவட்டத்தில் வந்து சிங்கள மக்கள் அதிகூடிய வாக்குகளை பெற்ற ஒரு தமிழ் எம்பி இவங்க. அவங்களுக்கு வந்து என்ன அமைச்சர் கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் பதவி வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. கேடி லால் காந்தக்கு வந்து என்ன பதவி கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் பதவி வந்து அவருக்கு கொடுத்துருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுர கருணாதிலகாவுக்கு பார்த்தீங்கன்னா நகர அபிவிருத்தி, நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சு பதவி வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ராமலிங்கம் சந்திரசேகர் என்றவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய பட்டியல் மூலம் வந்து கிடைக்கப்பெற்ற எம்பி. அவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்தொழில் மற்றும் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த அமைச்சர் பதவி சென்ற அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருந்த ஒரு 30 வருடமாகவே நான் அரசியல் அமைச்சராக இருக்கிறேன்னு கூறிக்கொண்டிருந்த ஒரு அமைச்சர் வந்து பயன்படுத்திய அதே பதவியும் மறுபடியும் வந்து ஒரு தமிழருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சராக வந்து பதவியேற்றிருக்கிறார். மற்ற சுனில் ஹிந்திநெந்திக்கு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனந்த விஜயபாலாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சு பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. பிமல் ரத்நாயக்காவுக்கு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சராக வந்து பதவியேற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேராசிரியர் ஹனித்துமா சுனில் செனவிக்கு வந்து புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக்டர் நலிந்த ஜெயதிசவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. சமந்த வித்யாரத்னாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சுனில் குமாரகமைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பசந்த சமரசிங்கவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வந்து பதவியேற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேராசிரியர் கிரிசாந்த அபேசேனாவுக்கு வந்து விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பொறியியலாளரான குமார ஜெயக்கொடிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வலுசக்தி அமைச்சர் டாக்டர் தம்மிக்க பட்டநெத்திக்கு சுற்றாடல் அமைச்சரும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பொறியாளர் குமார ஜெயக்கொடிக்கு வந்து வலுசக்தி அமைச்சர் பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் தம்மிக்க பட்டநெந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றாடல் அமைச்சர் பதவியும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து 21 அமைச்சர்களும் வந்து 21 அமைச்சர்களுக்கு வந்து இந்த அமைச்சு பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டத்திலேருந்து பாராளுமன்றத்துக்கு மக்களால் வாக்களிக்கப்பட்டு சென்ற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்தவித அமைச்சு பதவியும் வழங்கப்படலை. சென்ற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இதுவரைக்கும் எந்த அமைச்சு பதவிகளும் வழங்கப்படவில்லை. தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினராக வந்த சந்திரசேகரன் அவர்களுக்கு தான் வந்து மீன்பிடித்துறை அமைச்சு பதவி வந்து வழங்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து அடுத்ததாக என்ன பண்ண சொல்லிக்கொள்ளணும், நான் ஒரு போலி செய்தி ஒன்று பரவுதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த போலி செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதியின் கையெழுத்தோட வந்து ஒரு போலி செய்தி வந்து பரவி கொண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இம்முறை மாவீரர் தினத்தை வந்து நீங்கள் கோயில்கள், பள்ளி, பாடசாலைகள், கல்வி நிலையங்கள், மற்றது மாவீரர் துயிலும் இல்லங்கள் எங்கேயுமே வந்து நீங்கள் இந்த மாவீரர் தினத்தை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அது வந்து சொல்லி ஜனாதிபதி வந்து அனுமதி கொடுத்துருக்கிறாராமன்னு சொல்லி அப்படி ஒரு போலி செய்தி வந்து பரவி கொண்டு, அது வந்து இப்போ எதுக்கு உண்மை இல்லை உறவுகளே. அது வந்து ஒரு தவறான செய்தி. அந்த செய்தி எப்படி அந்த பரவர போலி செய்தியை வந்து நான் உங்களுக்கு இதில் இந்த ஸ்க்ரீனில் தாரேன், நீங்கள் பாருங்கள். முக்கியமாக அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வரைக்குமே வந்து நாங்கள் இப்போ மாவீரர் தினத்தை கொண்டாடுறதுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் வந்து இப்படியான இதுகள் வந்து ஒரு சூழ்ச்சி என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இப்படியானதில் போஸ்டர் மாதிரி அடித்து ஜனாதிபதி இந்த கையெழுத்தோட விடுறது வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலை. இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும் உறவுகளை. மற்றது வந்து நீங்கள் உங்களுடைய நினைவுகளை நீங்கள் அமைதியான முறையில் நாங்கள் இதுவரையும் எப்படி கொண்டாடி வந்தோமோ அதே மாதிரி கொண்டாடலாம். இம்முறை எப்படி நடக்குதுன்றதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த செய்தி வந்து போலி செய்தின்றதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலி பற்றிய உங்களோட கருத்துக்களையும் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய காணொலி தான். என்ன சொன்னால் இவ்வளோ காணொலி போட்டிருக்கேன், இந்த அமைச்சு பதவிகளை யார் யார் என்னென்ன பெற்றிருக்கிறோம்ன்றதையும் போடணுன்றது என்னுடைய ஒரே நோக்கமாக இருந்து அதனால தான் இதை போட்டிருக்கிறேன். ஓகே உறவுகளே, இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. இன்னொரு காணொலியில் நான் உங்களுக்கு வெகு சீக்கிரமே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.